இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இன்றைய நாளிலே தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் திருப்பாடல் எண் 68 நாம் தியானிக்க இருக்கின்றோம். நேற்றைய நாளுடைய தொடர்ச்சி தான் இன்றைய நாளுடைய திருப்பாடலும். நேற்றைய நாளிலே நாம் வாசிக்க கேட்டது போல, தியானித்ததைப் போல, கடவுள் உதவிக்கரம் நீட்டுபவராக, துணையாளராக, வழிநடத்துபவராக இருக்கின்றார். அதே போல அவருடைய பார்வையிலே எதிரிகள் நிலைத்து நிற்க முடியாது, ஒரு பனியைப் போல அவர்கள் சிதறடிக்கப்படுவார்கள் என்று சொல்லி நேற்றைய நாளிலே நாம் தியானித்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைய நாளிலே நாம் தியானிக்க இருக்கின்றோம். இந்த திருப்பாடலுடைய மூன்றாவது மைய கருத்தான கடவுள் சர்வ வல்லமை மிக்கவராக இருக்கின்றார். எனவே அனைத்து உலக மக்களும் வாருங்கள், கடவுளை ஆராதிப்போம், வழிபடுவோம், அவருக்கு நன்றி சொல்லுவோம், அவரை புகழ்ந்தேத்துவோம் என்று சொல்லி ஒரு மாபெரும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. இன்றைய நாளிலே அதை குறித்து தான் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் தாவீது அரசர். இந்த திருப்பாடலின் வழியாக எல்லா மக்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்னவென்று சொன்னால், இரண்டு விதமான காரியங்களை தாவீது அரசர் முன்மொழிகின்றார். முதலாவதாக, எல்லாம் வல்ல கடவுள் என்னுடைய சார்பாக இருக்கின்றார், எனவே அனைவரும் வாருங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள் என்று சொல்லி முதலாவதான செய்தி கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது செய்தியாக, அனைத்துலக மக்களுக்கும் மத்தியிலே எல்லா அரசர்களை காட்டிலும் அவர் சர்வ வல்லமை மிக்கவராக அவர் செயலாற்றுகின்றார் என்கிற செய்தியும் கொடுக்கப்படுகிறது. எல்லாரை காட்டிலும் அவர் மிகவும் உயர்ந்தவராக இருக்கின்றார், வலிமை படைத்தவராக இருக்கின்றார். அவரை யாராலும் எதிர்த்து நிற்க முடியாது, யாராலும் வெற்றி பெற முடியாது என்பது தெள்ளத் தெளிவாக தாவீது அரசர் குறிப்பிடுவதாக இந்த திருப்பாடலின் வழியாக நாம் அறிந்து கொள்ளலாம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ எருசலேம் திருநகர் சீனாய் மலையிலே அமைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே இஸ்ரேல் மக்களை பொறுத்தவரைக்கும் எருசலேம் திருநகரும் எருசலேம் கோவிலும் தங்களுடைய உயிரினும் மேலாக கருதப்படுகிறது. எனவே அங்கே எல்லாரும் கடவுளுக்காக ஒன்று கூடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள், அவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்கிற செய்தி கொடுக்கப்படுகிறது. அதே போல கடவுள் அவர்கள் சார்பாக இருக்கும் பொழுது நாங்கள் எதை குறித்தும் அச்சப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை என்கிற மறைமுகமான செய்தியும் வழங்கப்படுகிறது. இதை நம்முடைய வாழ்க்கைக்கு பொருத்தி பார்ப்போம்.
என்னுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான குழப்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கலாம். என்னுடைய எதிரிகள் என்று சொல்லி எனக்கு எதிராக 1000 பேர், 10,000 பேர் நிற்கலாம். ஆனால் அது முக்கியமல்ல. என் சார்பாக யார் இருக்கிறார்? என் சார்பாக என்னுடைய ஆண்டவர் இருக்கும் பொழுது எனக்கு எதிராக 1000 பேர், 10,000 பேர் என்று இருந்தாலும் அதை குறித்து நான் கவலைப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை என்கிற சிந்தனையைத்தான் இன்றைய நாளிலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய 1000 விதமான பிரச்சனைகளாக இருக்கட்டும், அல்லது நாம் அழிய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய எதிரிகளாக இருக்கட்டும், அல்லது நாம் எப்பொழுது வீழ்வோம் என்று நினைத்திருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கட்டும், விரோதிகளாக இருக்கட்டும், கவலைப்பட வேண்டாம். என் சார்பாக என்னுடைய ஆண்டவர் இருக்கின்றாரா என்பதை குறித்து மட்டும் இன்றைய நாளிலே சிந்தித்து பார்ப்போம். நான் எந்த அளவிற்கு என்னுடைய ஆண்டவரோடு இணைந்திருக்கிறேன், என்னுடைய சிந்தனைகளால், சொல்லால், செயலால், வாழ்கின்ற வாழ்க்கையினால் ஆண்டவரோடு இணைந்த நிலையில் நான் இருக்கிறேனா, அல்லது அவரை விட்டு நான் தூரமாக விலகி சென்று கொண்டிருக்கிறேனா, சிந்தித்து பார்ப்போம். இரண்டாவதாக, அனைத்து உலக மக்களுக்குமே ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. இதோ என்னுடைய ஆண்டவரை வழிபட அனைவரும் வாருங்கள் என்று சொல்லி. எனவே எல்லா தெய்வங்களை காட்டிலும், எல்லா அரசர்களை காட்டிலும், எந்த விதமான அரசுகளை காட்டிலும் நம்முடைய ஆண்டவர் தொன்மை வாய்ந்தவராக, அதே சமயத்தில் வல்லமை பொருந்தியவராக இருக்கின்றார். எனவே நாம் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை, எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. என்னுடைய ஆண்டவர் தான் எனக்கு முக்கியம். அவரை மட்டும்தான் நான் வழிபடுவேன், அவருக்கு நான் சாட்சியாக இருப்பேன் என்கிற மனநிலை நமக்கு இருக்க வேண்டும். எனவே இந்த இரண்டு காரியங்களை குறித்து இன்றைய நாளை சிந்தித்தவர்களாக இந்த நாளை நாம் தொடங்கவும், ஆண்டவர் என் சார்பாக இருக்கும் பொழுது நான் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை என்கிற மனநிலையோடு ஆண்டவர் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ முயற்சி செய்வோம். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் உள்ள இறைவா, இன்றைய நாளிலே இதோ என்னுடைய ஆண்டவர், என்னுடைய கடவுள் என் சார்பாக இருக்கின்றார். அனைத்துலக அரசர்களை அவரை வழிபட வாருங்கள், புகழ்ந்தேத்துங்கள் என்று சொல்லி அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது போல எனக்கும் இதே அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதோ என்னுடைய ஆண்டவர் என் சார்பாக இருக்கும் பொழுது எனக்கு எதிராக எத்தனை பேர் இருந்தாலும் அதை குறித்து நான் கவலைப்பட தேவையில்லை. இதோ நம்பிக்கை கொண்டவனாக ஒரு நல்லதொரு ஓட்டத்தை ஓட்டக்கூடிய நம்பிக்கையாளராக நான் இருக்கிறேனா என்று சிந்தித்து பார்க்க, ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல நாளை கொடுத்திருக்கின்றீர், நல்லதொரு சிந்தனையை கொடுத்திருக்கின்றீர். இந்த நாள் முழுவதும் இந்த சிந்தனையை மட்டுமே சிந்தித்தவராக உம்மோடு இணைந்து வாழக்கூடிய அருளையும் ஆசிரையும் எனக்கு தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.